நண்பர்களே, இன்று ஆகஸ்ட் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை ஒரு மணி ஐம்பத்தி இரண்டு நிமிடங்கள். இஸ்ரேலிய நகரங்களில் போராட்டங்கள் நடைபெறுகின்றன. காசாவை பிடிக்க வேண்டாம், ஏனெனில் அங்குள்ள பணைய கைதிகள் இறந்து விடுவார்கள், ஹமாஸ் கொன்றுவிடும் என்று போராட்டங்கள் நடைபெறுகின்றன. மற்றும் சர்வதேச அளவிலே பரவலான கண்டனங்களும் இடம்பெற்று வருகின்றன. சர்வதேச அளவில் போராட்டங்களும் இடம்பெற்று வருகின்றன. காசா நகரத்துக்கு எதிரான இஸ்ரேலின் ராணுவ நடவடிக்கைகள் தற்பொழுது ஆரம்பித்திருக்கின்றன. அக்டோபர் செவன் தாக்குதல்களுக்கு பொறுப்பான படையான ஹமாஸை அழிக்க இஸ்ரேலின் முக்கியமான பிரச்சாரத்தின் கடைசி கட்டமாக கருதப்படுகின்ற இந்த தரைவழி தாக்குதல்கள் இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் ஐடிஎஃப் நடத்திய முந்தைய காசா தாக்குதல்களைப் போலவே அதிக ஆபத்தை விளைவிக்கும், மேலும் மிகவும் சர்ச்சைக்குரிய ஒன்றாகும் என்று ராணுவ ஆய்வாளர்கள், ராணுவ விமர்சகர்கள் சொல்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற முக்கியமான விஷயம் என்னன்னா, ஹமாஸ் நிச்சயமாக தற்கொலை தாக்குதல்கள் நடத்தும். அது மட்டுமல்ல, இந்த அறுபதனாயிரம் ரிசர்வ் படையினர் திரும்பி வருவார்களா என்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது இஸ்ரேலிய மக்களுக்கு. ஆகவே இஸ்ரேலிய மக்களும் இரண்டாக பிளவுபட்டிருக்கின்றார்கள். ஒரு சாரார் சொல்கின்றார்கள், இந்த காசாவை அக்டோபர் ஏழாம் தேதிக்கு முதல் பிடித்து ஹமாஸை அழிக்க வேண்டும் என்று ஒரு சாரார் சொல்கின்றார்கள். இன்னொரு சாரார் சொல்கின்றார்கள், இந்த அறுபதனாயிரம் ரிசர்வ் படையினர் இருக்கிறார் தானே, இவர்களுக்கு பயிற்சிகள் போதாது. இப்ப பயிற்சி பெற்ற படையினர் பின்னாலதான் இருக்கிறார்கள். இவர்களை கேடயமா கேடயமாக முன்னிறுத்தி நெதன்யாகு மிகப்பெரிய நெருப்பு கிடங்குக்குள் குதிக்க பார்க்கிறார் என்பதுதான் இப்பொழுது இருக்கின்ற பிரச்சனை. இந்த அறுபதனாயிரம் இஸ்ரேலிய படையினருக்கும் ரிசர்வ் படையினர், முக்கியமாக நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும், இந்த ரிசர்வ் படையினருக்கு காசாதான் சமாதியாக போகிறதா என்கிறதான் இப்பொழுது இஸ்ரேலுக்கு உள்ள பெரிய வாத பிரதிவாதங்கள் நடைபெற்று வருகின்றன. இஸ்ரேலிய பத்திரிகைகளும் இந்த விஷயங்கள் தொடர்பாக எழுதி வருகின்றன. பாதுகாப்பு அமைச்சரவை இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஒரு நாளினுடைய ஒரு நல்ல நேரத்தை, நல்ல நல்ல டைமை எடுத்துக்கொண்டு நீங்கள் வந்து காசாவை பிடிங்கோன்னு சொல்லி நெதன்யாகுவுக்கு அவர்கள் உத்தரவு போட்டார்கள் அல்லது அவர்கள் அனுமதி வழங்கினார்கள். ஆனா மூத்த ராணுவ அதிகாரிகள் நிச்சயமாக பகிரங்கமாக சந்தேகத்தை வெளிப்படுத்தினார்கள். இது மிகப்பெரிய அழிவு, அங்க போனா ரிசர்வ் படையினர் இறந்து விடுவார்கள், அவர்களை முன்னிலைப்படுத்தி கொண்டு போவது உசிதமானது அல்ல, ஏனெனில் அவர்களுக்கு பயிற்சி போதாது. ஓகே, அவரை பார்த்தா ஒரு ப்ராப்பரான ஒரு ஐடிஎஃப் ராணுவ வீரர் மாதிரி தெரிவார், ஆனா அப்படி இல்லை. உள்ளத்துல அவருக்கு நடுக்கம் இருக்கும். அங்க போனா தற்கொலை தாக்குதல் இருக்கும். ஏன்னா கெரில்லா போராட்டத்துக்கு முன்னால எதுவுமே ஒன்றும் செய்ய முடியாத சூழ்நிலை இருக்கிறது. ஏற்கனவே ஹமாஸ் தற்கொலை போராட்டங்களை ஆரம்பித்து விட்டது. ஆகவே தற்கொலை தாக்குதல்களை ஆரம்பித்து விட்டது. இதன் காரணமாக மிகப்பெரிய ஆபத்து அறுபதனாயிரம் படைக்கும் இருக்கிறது என்பதுதான் இங்கே முக்கியமான விஷயம். இந்த என்ன பிரச்சனைன்னா, இஸ்ரேல இருக்கிற இந்த போராட்டங்கள் இருக்குதானே, இதுல முக்கியமான விஷயம் ரிசர்வ் படை வீரர்களை பாதுகாருங்கள். எப்படி பாதுகாக்கிறது? இப்ப வந்து யுத்தத்துக்கு என்று போய்விட்டால் திரும்ப எப்படி பாதுகாக்கிறது? இந்த ராணுவ நடவடிக்கையின் ஆபத்துகளுக்கு எதிராக அறுபதனாயிரம் ரிசர்வ் வீரர்களை அழைத்ததுக்கு எதிராக சிலாக்கள் புதியாக்கள், ஓகே, அந்த அந்த ராணுவ உடுப்பை போட்டு ஓக்கி டோக்கி எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி விடுவார்கள். ஆனால் அவர்கள் போய் இறந்து விடுவார்கள் என்கின்ற பிரச்சனை இங்கே இருக்கிறது, எங்க இஸ்ரேலுக்குள்ளே இருக்கிறது. மற்றும் இவர்களை புதிய ஆட்களை அழ அழைத்ததற்கு எதிராகவும் போராட்டங்கள் யூதர்கள் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலுக்குள்ள. காசாவில் இந்த புதிய நடவடிக்கை இஸ்ரேலில் மீதமுள்ள பணைய கைதிகளை மீட்டெடுப்பது, அவர்கள் இருபது பேர் உயிரோடு இருக்கின்றார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆகவே இது உடனடியாக நடக்கக்கூடிய சாத்தியமான விஷயம் அல்ல. ஹமாஸோட பேச்சுவார்த்தை என்று சொல்றீங்கள், போர் நிறுத்தம் என்று சொல் சொல்கிறீர்கள். ஆனால் அதனையெல்லாம் உடைத்து கொண்டு இப்பொழுது அறுபதனாயிரம் ரிசர்வ் படை வீரர்களை உள்ளே அனுப்பி அவர்களை இறக்க வைக்கின்றீர்கள் என்பதுதான் இங்கே இஸ்ரேல் பொதுமக்களுடைய பிரச்சனையாக இருக்கிறது. புதிய போர் நிறுத்தம் மற்றும் பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான பேச்சுவார்த்தைகள் கத்தார் மற்றும் எகிப்தோடு மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில் நெதன்யாகு முரண்டு பிடிக்கிறார். எப்படியாவது அவர் அக்டோபர் செவனுக்கு முதல்ல இந்த பிரச்சனையை முடிக்க வேண்டும் என்று அவர் நினைக்கிறார். ஆனால் இது முடியாது, இது முடியாது, இது நீண்டு கொண்டே போக போகிறது. இஸ்ரால் இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு எல்லா பணைய கைதிகளையும் திருப்புவதை, முழுமையாக பணைய கைதிகளை திருப்புவதை நிபந்தனையோடு கொண்டிருக்கிறது. முதல் முந்தைய சுற்று பேச்சுவார்த்தைகள் தோல்வி அடைந்தன. ஆனால் இவர்கள் இப்ப நெதன்யாகு வெற்றி பெற மாட்டார் என்றே ராணுவ ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இதற்கிடையில் காசா நகரத்தில் இருக்கும் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பேரழிவுக்கு உள்ளான பகுதிக்கு கட்டாயமாக வெளியேற்றும் பணி தற்பொழுது நடந்து வருகிறது. எங்க போகிறது என்று தெரியாமல் அந்த மக்கள் தடுமாறிக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நகரத்தை முன்னர் திட்டமிட்டதை விட விரைவாக கைப்பற்ற உத்தரவிட்டிருக்கின்றார். அக்டோபர் செவனுக்கு முதல்ல நீங்க பிடிங்கன்றார். பார்ப்போம். ஆனால் மிகப்பெரிய ஆபத்து ஹமாச கடைசி கோட் ஹமாஸினுடைய கடைசி கோட்டையை கைப்பற்றுவதற்கும் ஹமாஸை தோற்கடிப்பதற்கும் உள்ள காலக்கெடு இருக்குதானே. அக்டோபர் செவனுக்கு முதல் முடியுங்க முடியுங்கன்னு சொன்னா அவர்கள் என்ன செய்யறது? யார் இப்ப ராணுவ செய்தி தொடர்பாளர் எஃபி டெஃப்ரின் சொல்றார், இஸ்ரேலிய படைகள் ஏற்கனவே காசா நகரத்தின் புறநகர் பகுதியை ஆக்கிரமித்திருக்கின்றன. ஆனால் முழுமையான தரைவழி தாக்குதல் மூலம் மூலம் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட போகிறது என்று. அதனாலதான் விமானத்தில இருந்து அவர்கள் குண்டுகளை போடுகின்றார்கள். நேர போறதுக்கு பயம் அவர்களுக்கு. காசா நகரத்தை கைப்பற்றுவதற்காக அறுபதனாயிரம் கூடுதல் ரிசர்வ் வீரர்களை அழைத்திருக்கின்றார் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ். ஏற்கனவே ஒப்புதல் அளித்து விட்டார் அவர். ஆகவே இவர்களை சேர்த்து கொண்டு இப்ப இவர்களுக்கும் போறதுக்கு பயமா இருக்குது. காசா பகுதியில் மிகப்பெரிய குடியேற்றமாக இருந்த பகுதியிலே வசிப்பவர்கள் அக்டோபர் மாதம் தொடக்கத்திலே அந்த இடத்தில் சீல் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இடத்துக்கு போக முடியாது. இப்ப அகதி முகாம்களுக்குள்ளதான் இவர்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகவே காஸ் காசா பகுதியில் நிச்சயமாக ஹமாஸோடு மிகப்பெரிய மோதல் இருக்கிறது. அவர்கள் கெரில்லா தாக்குதல் தானே ஒன்று, அடுத்தது வந்து தற்கொலை தாக்குதல் ரெண்டு. இப்ப நேற்று கூட மிகப்பெரிய தற்கொலை தாக்குதல்ல டேங்குகளை வெடிக்க வைக்கிறார்கள். ஆகவே நடுங்குது காசா இஸ்ரேலிய ராணுவம் நடுங்கிக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேலிய தாக்குதல்களாலும் கட்டாய பட்டினியாலும் நேற்று நேற்று குறைந்தது எண்பத்தோரு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய ராணுவம் காசா நகரத்தின் மிகப்பெரிய நகர்ப்புற மையத்தை கைப்பற்ற திட்டமிட்ட தாக்குதலின் முதல் கட்டங்களை தற்பொழுது ஆரம்பித்திருக்கிறது. ஒரு மில்லியனுக்கு மேலான மக்கள் அங்கிருந்து வேறு இடங்களுக்கு போக சொல்கின்றார்கள். இப்ப என்னன்னா காசாவை ரெண்டாக பிரிக்க போகிறார்கள். ரெண்டாக பிரிச்சுட்டு வடக்கு காசா தெற்கு கா தெற்கு காசான்னு இருக்கிறதே நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர். அதுல வந்து வடக்கு காசா தெற்கு காசான்னு பிரிச்சு அதுக்குள்ள மில்லியன் கணக்கான மக்களை அடக்கி அவர்களையும் கொன்று இவர்களும் செத்து இது ஒரு ஒரு முடிவில்லாத ஒரு நிலைமையாக ஆக போறது. நெத்தன்யாகு நெருப்புக்குள் கை வைக்கிறார் என்பது மிக தெளிவாக தெரிகிறது. புதன்கிழமை இந்த முற்றுகையிடப்பட்ட பகுதியில் மேலும் மூன்று பாலஸ்தீனியர்கள் பட்டினியால் இறந்திருக்கின்றார்கள், பசியால் இறந்திருக்கின்றார்கள். நூற்றி இருபத்தி ரெண்டு குழந்தைகள் இதுவரையில பசியால் இறந்திருக்கின்றன. இதுவரையில இருநூற்றி அறுபத்தி ஒன்பது குழந்தைகள் பசியால இறந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய தாக்குதல்கள் தெற்கு காசாவில் தெற்கு காசாவில் இடம்பெயர்ந்த பலஸ்தீனியர்கள் தங்கியிருந்த கூடாரத்தின் மீது தாக்குதல் நடத்தி இருக்கின்றார்கள். விமான தாக்குதல்கள் நேர போய் அடிக்கிறதுக்கு பயந்து விமானத்தால தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இதுல வந்து கடந்த பல வாரங்களாக அங்க உணவு இல்லை, எரிபொருள் இல்லை, மருத்துவ பொருட்கள் இல்ல, கிட்டத்தட்ட உணவு வாங்க நின்ற முப்பது பேரை கொன்றிருக்கின்றார்கள், துப்பாக்கி சூடு நடத்தி கொள்கின்றார்கள். அப்ப என்ன செய்ய முடியும் என்றதான் பிரச்சனை. ஆனால் நெதன்யாகு விடா கண்டன் கொடா கண்டனாக இருந்து கொண்டிருக்கின்றார். பல வாரங்களாக இடைவிடாத தாக்குதல்களுக்கு உள்ளாகியுள்ள காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டத்தை இஸ்ரேல் ராணுவம் முன்னெடுத்து செல்கிறது. திரும்ப திரும்ப சொல்கின்ற ஒரு விஷயம், இந்த அறுபது ரிசர்வ் படையினருக்கு அறுபதனாயிரம் ரிசர்வ் படையினருக்கும் அங்கதான் சமாதியா என்கின்ற கேள்வி எழுது எழுந்து கொண்டிருக்கிறது. ராணுவ செய்தி தொடர்பாளர் சொல்கின்றார், இது மிகப்பெரிய ஆபத்து என்று. இந்த வாரம் இஸ்ரேலிய தாங்கிகள் நகர மையத்தை நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நெருங்கி வந்து கொண்டிருக்கின்றன. மில்லியன் கணக்கான பலஸ்தீனியர்கள் சிக்கியிருக்கின்றார்கள். ஐக்கிய ஐக்கிய நாடுகள் தலைவர் அன்டோனியோ குட்ரஸ் அவர் வந்து முதுகெலும்பில்லாத தலைவர். செய்தி தொடர்பாளர் ஸ்டீபன் டுசாரிக் காசா நகரத்தில் ராணுவ நடவடிக்கைகள் குறித்து கவலை தெரிவித்தார். இது சும்மா கவலை தெரிவிக்கிறார். அன்டோனியோ குட்ரஸ் என்ன செய்யணும்? சரி, இப்ப அவரோட சொல், அவர் தலைவர், அவரை சொல்ல கேட்கிறாங்க இல்ல, அப்ப விட்டு விலகிட்டு தான் வந்து போய்கோட் பண்றதானே. அப்ப பண்ணினா அது ஒரு அதிர்வா இருக்கும் உலகத்துல. ஆனால் அதையும் இவர்கள் கணக்கெடுக்க மாட்டார்கள். ட்ரம்ப் சொல்றார் என்னன்னா, ஹமாச முடி, நெதன்யாகு சொல்றார் ஹமாச முடி, ஹமாச முடி என்று தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்ப காசா நகரத்திலிருந்து செய்தி வெளியிடுகின்ற அல் ஜசீராவின் ஹானி மஹமூத் என்ன சொல்றாருன்னா, காசா நகரத்தின் ஜெய் டவுன் சுற்றுப்புறத்திலும் வடக்கில் உள்ள ஜபாலியாவிலும் இஸ்ரேலிய படைகள் தாக்குதல்களை தீவிரப்படுத்திவிட்டன. வீடுகளை முற்றாக இடிப்பதன் மூலம் அவர்கள் தொடர்ச்சியாக அவர்கள் பீரங்கி தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய ஒரு உத்தியாக இது இருக்குது. ஆனா பீரங்கிகளை அவர்கள் வந்து லேசாக வெடிக்க வைத்து விடுவார்கள். அதான் இவங்களுக்குள்ள பிரச்சனை. ஒரு சின்ன ஒரு சிறிய ஒரு நூறு இருநூறு டாலர் செலவிலான ஒரு ஏவுகணையை கொண்டு பல மில்லியன் பெறுமதியான அந்த டேங்க உடைத்து விடுகின்றார்கள் ஹமாஸினர். ஆகவே இப்ப ஒவ்வொரு வீடுல பாதுகாப்பு இல்ல, யூஎன் இடங்கள்ல பாதுகாப்பு இல்ல. மக்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்கள் உடைமைகளை, இருக்கிற உடைமைகளை எடுத்துக்கொண்டு கடந்த சில வாரங்களாக பெற்ற அந்த உணவுப் பொருட்களை இருக்குதானே அதையும் விட்டுட்டு நடந்து போறாங்க. நடக்க முடியாது, பசியில நடந்து போறாங்க. ஆனால் இப்ப ஹமாஸால் அங்கீகரிக்கப்பட்ட போர் நிறுத்த திட்டத்தை இஸ்ரேல் புறக்கணித்திருக்கிறது. இஸ்ரேலில் உள்ள குடும்பங்கள் மற்றும் பொதுமக்கள் பொதுமக்கள் கவலைப்படுறாங்க. இந்த போர் நிறுத்தத்தையாவது எடுத்து அந்த மக்களை வெளியில எடுங்கோ, பணைய கைதிகளை வெளியில எடுங்கோன்னு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நெதன்யாகு மத்தியஸ்தர்களின் முன்மொழிவை புறக்கணிக்கிறார். அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. ஆனா இவர் ஒரு சூழ்ச்சிக்காரன், இவரை விட பெரிய மிகப்பெரிய சூழ்ச்சிக்காரன் இறைவன் அவன் என்ன செய்ய போகின்றான் என்றுதான் எல்லோரும் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே அறிவிக்கப்பட்ட காசா நகர தாக்குதல் இப்பொழுது அங்கு மருந்தில்ல. இஸ்ரேலினுடைய தடைக்கு சர்வதேச கண்டனம் எழுந்திருக்கிறது. பாலஸ்தீனியர்கள் மீண்டும் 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 கட்டாயமாக வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள் என்ற அச்சம் அங்கே இருக்கிறது. குழந்தைகள், குடும்பங்கள் பாதிக்கப்படுகின்றன. இந்த தலைமுறையினருக்கான பேர் அழிவு என்று சேவ் the children சொல்லுது. இப்ப சேவ் the children சொல்லும், ரெட் கிராஸ் சொல்லும், அல்லது வந்து ரெட் கிரசன்ட் சொல்லும். ஆனால் என்ன முடிவு என்பதுதான் இப்பொழுது மிகப்பெரிய கேள்வி. இதற்கிடையில இந்த இந்த இருபத்தி ரெண்டு மாத கால போரில போர் நிறுத்தத்துக்கான விஷயங்களை உறுதி செய்வதற்கு மக்கள் கட்டார் யோசிச்சு கொண்டிருக்கிறது. இந்த வார தொடக்கத்தில் ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. ஆனால் இஸ்ரேலின் பதில் பதில் வந்து கொடுக்கல. அறுபது நாள் போர் நிறுத்தம் செய்வோம் என்று இவர்கள் சொல்கின்றார்கள். ஆனால் அல் ஜசீராவினுடைய மூத்த அரசியல் ஆய்வாளர் மர்வான் பிஷாரா சொல்றார், அரபு நாடுகள் இஸ்ரேலை போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள அமெரிக்காவை அழுத்தம் கொடுக்க வேண்டும். அவர் என்ன சொல்றாருன்னா, அரபு நாடுகள் அமெரிக்காவுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும். அமெரிக்கா இப்பொழுது சொல்கிறது, நீங்க ஹமாஸை அடிச்சு முடியுங்க. அப்ப ட்ரம்ப் வந்து உலகத்துலதான் யுத்த நிறுத்தத்தை கொண்டு வர பாக்குறார், யுத்தத்தை இல்லாமலாக்க பாக்குறார். ஆனா இஸ்ரேலியோ காசாவுடையோ யுத்தத்தை நிறுத்த அவர் தயாராக இல்லை. ஏனெனில் அவர் காசாவை கைப்பற்றி அங்க ட்ரம்ப் டவரை அடிச்சு அங்க வந்து உல்லாச பயணிகளை அழைக்கின்ற ஒரு திட்டத்தில் இருக்கின்றார். இஸ்ரேலின் இனப்படுகொலை போரில் இதுவரையில அறுபத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ரெண்டு பலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று காசாவின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கானவர்கள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் இந்த அறுபதனாயிரம் இராணுவத்திற்கு காசா தான் சமாதியா என்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். நாளை புதிய செய்திகளோடு சந்திப்போம். நன்றி நண்பர்களே.